பறவை பார்த்திருக்கீங்களா? பிடிக்க கிட்ட போனதும் டப்புன்னு அடிச்சுட்டு போயிடும். அப்படிதான் சபையை கர்த்தர் காக்கிறார். மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மட்டும் இருந்தது. எத்தனை எத்தனை. ஆமென். கர்த்தர் காக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் தேவ பிள்ளை உறுதியான வசனத்தில் நிற்கணும். அது வானத்திலிருந்தும் வேலை செய்து தள்ளப்பட்ட பிறகும் அந்த ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ரட்சிக்கப்பட்ட உங்க வீட்டுல நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சத்துரு போராடுறான், கவலைப்படாதீங்க, அவன் விழுந்துட்டான், நீங்க எழும்புறீங்க. அவன் விழுந்துட்டான், நீங்க சிறகடித்து எழும்புறீங்க. இது செட்டைகளை விரிக்கும் காலம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. அதன் அர்த்தம் என்ன? அதன் அர்த்தம் என்ன? வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். விட்டுருவாரா? விடமாட்டார், விடமாட்டார். நல்ல கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. எனவே நில்லுங்கள், நில்லுங்கள். ஆமென். ரொம்ப கஷ்டப்படுறோம் பிரதர், ரொம்ப துன்பப்படுகிறோம், ரொம்ப வேதனை. ஊர்ல ஒதுக்கி வைக்கிறாங்க, குடும்பத்துல ஒதுக்கி வைக்கிறாங்க. இன்னைக்கு நான் இருக்கிற வனாந்தரத்தை பாக்குறாங்க. கர்த்தர் சொல்றார், நான் உன்னை போஷிக்கிறேன்ல, போஷிக்கிறேன்ல, உன்னை பறக்கிறதுக்கான சிறகையும் தருவேன். இந்த சிச்சுவேஷன்ல இருந்து உன்னை தூக்கி எடுப்பேன். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து, ஆமே, அவன் சந்ததியை வம்சத்தை போல நல்ல கையை தட்டி ஆர்ப்பரி சபையே.